KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி comments reply ஓகேயா? ஆதம்பாய், சிக்கந்தரர், லோகேஸ்வரன், விக்னேஷ்குமார், ஜெயராமன், ராஜ்குமாரி, ஜெயந்தி, அடேங்கப்பா, டைரக்டர் ஸ்ரீனிவாசன், அமர்தாத் யாகராஜு, நிறைய பேருப்பா, ஐஸ்வர்யா, சாய்நாத், இப்படி எல்லாருமே நாங்கள் கரிஷ்மா ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க சவுத்தில் அவங்களுக்குன்னு. அப்புறம் நரேட் பண்ண விதம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஸ்ரீகாந்த் ராஜா என்ன கேட்டிருக்காருன்னா, ரன்பீர் கபூர், பபிதா எல்லோரும் ஒன்றா தானே இருக்காங்க, சோ மெனி யூடியூப் வீடியோ இருக்கே அப்படிங்கிறாங்க. இல்லவே இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு பல வருடங்கள் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ரொம்ப சின்ன பிள்ளைங்களாக இருந்தபோது ஸ்கூலில் படிக்கும்போதே அவங்க பிரிஞ்சிட்டாங்க, தனி வீட்டில் தான் இருந்தாங்க. அப்புறமா karishma kapoor பெரிய ஹீரோயின் ஆன உடனே அவங்க ஒரு வீடு வாங்கி, ஒரு நல்ல பெரிய ஃப்ளாட் வாங்கி, அந்த ஃப்ளாட்டில் கரிஷ்மா கரீனா இருந்தாங்க. அப்புறம் கரிஷ்மாவுடைய கல்யாணத்துக்கு அப்புறம் கரீனாவும் அவங்களும் இருந்தாங்க. இப்போ இவங்க வந்து karishma kapoor கூட இருக்காங்க. ஏன்னா karishma kapoor இன்னொரு கல்யாணம் பண்ணிக்காதனால அந்த ரெண்டு குழந்தைங்களோட அவங்க பாட்டியும் அங்கே இருக்காங்க. கரீனா வந்து சேஃபை கல்யாணம் பண்ணதுனால சேஃப் வீட்டில் இருக்காங்க. அதனால் இவங்கெல்லாம் அடிக்கடி மீட் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலாக பாம்பேயில் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணால் நம்ம சவுத்து மாதிரி டப்புன்னு மூஞ்சி திருப்பிட்டு போக மாட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குவாங்க, ஃபங்க்ஷன்ஸாக இருந்தால் கலந்துக்குவாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ராஜ் கபூருக்காக பிரதமர் மோடி வரைக்கும் போய் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணாங்க, ஆர்கேயோடைய லெகசியை வச்சு. அப்போ எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்குள்ளே வந்து போயிட்டு வர்றது எல்லாமே உண்டு. அவங்க அப்பா கிட்ட எல்லோரும் மீட் பண்ணுறது உண்டு, ரன்பீர் கபூரை பார்க்குறது உண்டு, அவரோட அவங்க கபில் சர்மா ஷோவில் பங்கேற்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப சகஜமாக அந்த ஊரில் நடக்கும். Harsha, thank you so much. நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஏவிஎம் குமரன் சார் வந்து குழந்தை தெய்வம் பற்றி மெகா டிவியில் பேசியிருக்காரு அண்ட் he has appreciated மீன்னு. ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக நான் அதை பார்க்கல, இப்போ தேடி நான் அதை எடுத்து பார்க்குறேன். Thank you so much. Amara வந்து என்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. Thank you Amara Dutt. அப்புறம் வந்து கௌதம் குமார் வந்து ஐஸ்வர்யா ராயை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பேசலாம். உலக அழகி, வேர்ல்டுடைய மோஸ்ட் பியூட்டிஃபுல் லுக்கிங் women வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்களுக்குள்ளே ஒரு பிரிவு வருதுன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. லக்ஷ்மி கிருஷ்ணன், உங்களுக்கு ஒரு முத்தம். ஏன்னா ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. கல்யாணம் கூட நம்ம வாழ்க்கையில் அடுத்த பட்சம்தான். முதல்ல தேவை படிப்பு, ஒரு உத்தியோகம். என் பொண்ணுக்கிட்ட நான் தான் சொல்கிறேன், ரிதி நீ முதல்ல ஒரு நல்ல ஜாப் எடுத்துக்கோ, ஒரு ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணு. நீ வந்து டபுள் டிகிரி அட்வொகேட்டு, ஒரு MBA, okay, எனக்காக நீ சென்னைக்கு வந்துட்ட, இப்போ வந்து எங்கள் சிஸ்டரையும் நாங்கள் பறி கொடுத்துட்டோம். ஸோ நீ என் கூட தான் இருக்கணும்னு ஆசைப்படுற. உன்னுடைய பயம், உன்னுடைய அந்த அனுதாபம், உன்னுடைய அந்த அக்கறை எனக்கு நல்லா புரியுது. ஆனால் திருமணத்துக்கு முன்னாடி உனக்கு தேவை ஜாப் செக்யூரிட்டி, அதுக்கப்புறம் தான் கல்யாணம் அப்படிங்கிறத நான் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கேன். வயசாது அப்படிங்கிறத பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு இவன் தான் கணவனாக வரப்போகிறாங்கிறது எப்போவோ எழுதி வச்சுருக்கு. முதல்ல உத்தியோகத்தை கையில் டைட்டாக பிடிங்க, யாராக இருந்தாலும் அதுதான் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ஹேமா, நீங்கள் வந்து ஹேமமாலினி தர்மேந்திரா பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக ஏற்கனவே பேசியிருக்கேன் அவங்கள பற்றி. அதை ரீசெண்டாக யார் யாரோ பார்த்துட்டு நிறைய எனக்கு வந்து மறுபடியும் மெசேஜ் போட்டுகிட்டே இருக்காங்க. ஏற்கனவே அவங்க ஹேமா அவங்களுடைய கல்யாணத்து வரைக்கும் நான் பேசியிருக்கேன். தர்மேந்திரா கூட நான் எடுத்த ஃபோட்டோ எல்லாமே அதில் போட்டிருக்கேன். I must அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி ரொம்ப வேதனையோடு எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி என்னுடைய சகோதரன் வந்து ஃபுல்லாக ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகிட்டான், என்னால் இனிமேல் அவனை திருத்தவே முடியாது போல இருக்குது, எங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுங்கன்னு. ரெண்டே வழி தான் இருக்குது கண்ணா, வேறு வழியே கிடையாது. அதாவது எப்பேற்பட்ட ட்ரக் அடிக்டாக இருந்தாலும் ஒரு ரிஹாப் சென்டரில் போட்டு அந்த ரிஹாபிட்டேஷனுடைய அந்த இடத்துல அவனை போட்டு வைக்கிறது. அங்கே ட்ரக்ஸு கிடைக்காது. கிடைக்காத போது அவங்களுக்கு நிறைய உடம்புல வந்து மாற்றங்கள் ஏற்படும், உயிர் போகிற மாதிரியாக இருக்கும். சில சமயம் வந்து ஹார்ட் அட்டாக் கூட வரத்துக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ட்ரக்ஸுங்கிறது அவ்வளோ பிளட்டில் ஊறி போயிருக்கும். அந்த ட்ரக்கு சாப்பிட்டவங்க வீட்டில் வந்து கலாட்டா பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க, திருடிட்டு போகிறாங்கன்னா அவங்க அதை தெரிஞ்சு பண்ணுறதில்ல. அந்த ட்ரக்ஸ் இல்லாமல் அவங்களால இருக்கவே முடியாது. அதுக்கு இன்னொரு வழி வந்து என்னென்னா, ஒரு நல்ல யோகா சென்டர் எங்கேயாவது நம்ம வந்து கண்டுபிடிச்சி அந்த யோகா சென்டரில் வந்து அவங்கள அங்கே கொண்டு போய் சேர்த்து ட்ரக்ஸ் கிடைக்காதபடிக்கு அங்கே அவங்கள வாலண்டியராக சேர்த்து விட்டு அங்கே பண்ணுற ஒரு பிராணாயம் பயிற்சி, அங்கே இருக்கிற பிராணாயம் பயிற்சி, அங்கே இருக்கிற யோகா டெக்னிக்ஸில் அவங்க மாறினா உண்டு. ஏன்னா நிறைய பேர் ட்ரக்ஸ்லேருந்து வெளியே வந்திருக்காங்க, வரலன்னு சொல்லவே முடியாது. ஒரு டைமில் சஞ்சய் தத்லாம் வந்து ட்ரக்ஸுக்கு அடிமையாக இருந்தவர். இன்றைக்கி அதுலேருந்து ஒரு வெளியே வந்து, ஏன்னா கிட்டத்தட்ட 3 வருஷம் ஜெயிலில் இருந்தார். அப்போ 3 வருஷம் அவருக்கு அங்கே உள்ள ட்ரக்ஸ் கிடைக்கல. அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிளட்லேருந்து அது க்யூர் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறது, கடவுளை தவிர நமக்கு வேறு யாருமே இல்லைம்மா. அவர் காலை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அதே சமயம் பல பேர் வீட்டில் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு சென்னையில் ஒரு ப்ரொடியூசர், நான் ஒரு பேரை சொல்ல விரும்பலை, ரொம்ப பாரம்பரியமான ஒரு ப்ரொடியூசர். அவருடைய பொண்ணு வந்து ட்ரக்ஸுக்கு அடிமையாயிடுச்சு. அவரால் அதை வெளியிலையும் சொல்ல முடியல, அவரால் அந்த பொண்ணை வந்து காப்பாற்றவும் முடியல. வேறு வழி இல்லாமல் டெய்லி ஒரு 25 கிராம் அவங்களே வாங்கி அந்த பொண்ணு கொடுத்து ரூமில் பூட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா வெளியே போனால் அசிங்கம், மானம் போயிடுது, கண்ட இடத்துல கண்ட மாதிரி நடக்குதுங்கிறதுனால அவங்களே தினம் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவரே எனக்கு சொல்லும்போது என்னால் இதை வந்து டைஜஸ்டே பண்ண முடியல. எப்படி இருக்கும் பேரண்ட்ஸுக்கு? பட் பேரண்ட்ஸ் என்ன பண்ண முடியும்? நீங்கள் கொடுக்கலன்னா நான் துணி அவுத்து போட்டு ரோட்டில் ஓடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு மிரட்டினா பேரண்ட்ஸ் என்ன செய்ய முடியும்? ஸோ ட்ரக்ஸுங்கிறது ரொம்பவும் ஆபத்தான விஷயம்டா கண்ணா.
Yasmin, thank you so much. நீங்கள் என்னை கரெக்டாக புரிஞ்சிட்ருக்கீங்க. ஏன்னா நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, நீங்கள் அடுத்தவங்களை பற்றி பேசும்போது பொல்லாப்பு பேசுகிறீங்க, யாராவது உங்களை வந்து பழித்து பேசுனா அதை பற்றி கவலைப்படாதீங்க, அதிலிருந்து என்ன நல்ல பாடம் எங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நான் உணர்றேன் அப்படின்னு போட்டிருக்கீங்க. Thank you so much. நான் ஒவ்வொருத்தையும் சொல்லும்போது சில விஷயங்கள் சொல்ல தான் வேணும். நிறைய பேர் கேட்டாங்க, சாவித்திரிமா வந்து ஒரு பரிதாபமான நிலைமையில் அவங்க இறந்தாங்க, அந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. பட் அதை ஏன் நம்ம சொல்லணும், நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா ஒரு தேவையில்லாத ஒரு தீய பழக்கத்துக்கு ஒரு ஈகோனால அவங்க வந்து அடிமையாக கடைசியில் கஷ்டப்பட்டது அவங்க தானே. அவங்க காதலிச்ச அந்த அவருடைய கணவர் இல்லையே, அவங்க தானே கடைசியில் அனாதையாக வந்து சாகுறாங்க. அது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். பெண்கள் வந்து மற்றவங்களை திருத்தணுமே தவிர தவறான பாதையில் நம்மளே போயிட்டா நம்ம குடும்பத்துக்கு யார் இருக்காங்க சொல்லுங்கள். ஏஞ்சல் ராய் அப்படிங்கிறவங்க வந்து அந்த குட்டி பையன் தர்ஷன் இருக்கான் இல்லை, எங்கள் சமையல்காரம்மா பாரதியோடைய பேரன், அவனை என்கரேஜ் பண்ணுங்கள், நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நெகட்டிவ் வேர்ட்ஸ் குட்டி பசங்க முன்னாடி இல்லை, யார் முன்னாடியுமே யூஸ் பண்ண மாட்டேன். கெட்ட வார்த்தைங்கிறதே வராது. அதுவும் இப்போ எங்கள் அக்கா பிரிவுக்கு அப்புறம் என்னால் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது என்னுடைய மனசு. என்னால் அதுலேருந்து வெளியில் வரவே முடியல. அவங்க இல்லைங்கிறதே என்னால் டைஜஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா தர்ஷன்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவனுக்கு ஒரு சாக்லேட் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம எல்லார் மேலேயும் அன்பு வைக்கிறோம். அதுக்கு தான் கடவுள் சொல்கிறாரு, அட்டாச்மெண்ட்டே கூடாதுங்கிறாரு, டிட்டாச்சாக இருங்கிறாரு. ஆனால் நான் நினச்சிட்டு இருக்கேன் நான் ரொம்ப டிட்டாச்சு பர்சன், எல்லார்ட்டேருந்து என்னால் பிரிய முடியும். நான் எங்கள் அக்கா பிரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் எவ்வளோ அட்டாச்சாக இருந்திருக்கேன். என்னால் இன்னும் கூட அவங்க இல்லை அப்படிங்கிறதே என்னால் வந்து டைஜஸ்ட் பண்ண முடியலங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. ஹரிணி, ஆக்சுவலாக you so blessed. இவ்வளோ சின்ன வயசில் உனக்கு புரிஞ்சிருக்கு பார்த்தியா? நீ சொல்கிற எப்போவுமே நான் கஷ்டப்படுறேன், நான் வந்து ஃபீல் பண்ணுவேன் மேடம். ஆனால் மற்றவங்களாம் பணம் இருந்தும் அழகு இருந்தும் புகழ் இருந்தும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு உங்கள் மூலியமாக தெரியும் போது நான் பிளெஸ்டுங்கிறத உணர்றேன்னு போட்டிருக்கீங்க. Very true. நான் வந்து இந்த மாதிரி கதைகளை எடுத்து சொல்கிறது அதுக்கு தான். பார்க்குறதெல்லாம் பசுமையாக இருந்தாலும் அது பசுமை கிடையாது. ஒவ்வொருத்தருமே ஒரு முள் மேலே தான் உட்காந்துருக்காங்க, முள் மேலே தான் வாழ்க்கை நடந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ அவங்கள பார்க்கும்போது அதாவது we should feel so blessed. எனக்கு இன்னும் கை கால் நல்லா இருக்குது, என்னால் சாப்பிட முடியுது, பிடிச்சதை உடுத்திக்க முடியுது, வெளியே போக முடியுது, வர முடியுது. சரி, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்காது இல்லையாப்பா. வாழ்க்கைங்கிறது வந்து ஒன்று பணம் இருந்தால் நிம்மதி இருக்காது. அப்படி பணம் நிறைய இருக்க இடத்துல ஏதாவது ஒரு குழந்தை வந்து ஏதாவது ஒரு உடல்நிலை சரியில்லாத ஒரு குழந்தை இருக்கும். இல்லை கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சொசைட்டிக்காக அப்படி ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க, உள்ளுக்குள்ளே வேறு மாதிரி இருப்பாங்க. இப்படி வீட்டுக்கு வீடு பிரச்சனை இருக்குப்பா. பிரச்சனையே இல்லாத ஃபேமிலியை பார்க்குறதே இப்போ ரொம்ப ரொம்ப அபூர்வம்னு சொல்லலாம். கோமலவள்ளி, நீங்கள் வந்து பஞ்ச சம்ஸ்காரம்னா என்ன, எனக்கு அதை டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பஞ்ச சம்ஸ்காரம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து நம்ம ஒரு ஆச்சாரியரை தேர்ந்தெடுத்து அந்த ஆச்சாரியர்கிட்ட போய் அவர் கையால் நான் வந்து நாராயணருடைய குடும்பத்தை சேர்ந்தவ, எனக்கு நாராயணர் சம்பந்தம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கிறதா அந்த பஞ்சசம்ஸ்காரம். அப்படி பஞ்சசம்ஸ்காரத்தை நம்ம ஏற்றுக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அன்றைக்கி மார்னிங் நம்ம மடிசார் கட்டியிருக்கணும், எதுவும் சாப்பிட்ருக்கக்கூடாது, விரதம் இருக்கணும். இப்போ பல மந்திரங்களில் சொல்லி நமக்கு வந்து அந்த ஸ்ரீ ராமானுஜருடைய அந்த சங்கு சக்கரம்னு ரெண்டு இருக்கும். அது ரெண்டையுமே நெருப்பில் தொட்டு இந்த தோள்லையும் இந்த தோள்லையும் வைப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு தோள்லையும் இதை தான் வந்து பிற்காலத்தில் வந்து இப்போ அந்த டேட்டுவாலாம் வந்துருச்சு. அந்த காலத்து டேட்டு இதுதான். ஸோ இங்கே ஒரு சங்கு இங்கே ஒரு சக்கரம் இப்படி போடும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம உயிர் போகும்போது நம்மளுடைய உடல்லேருந்து நம்ம ஆவி வெளியில் போகும்போது நம்ம ஏற்றுக்கிட்ட நாராயணருடைய அந்த ரெண்டு சங்கு சக்கரம் நம்மக்கிட்ட இருக்கும். அப்போது யமகெங்கர்கள் வந்து நம்மளை கூட்டு போக முடியாது. நாராயண தூதர்கள் வந்து இது எங்களுடைய ஆத்மா, இது நாராயண சம்பந்தம் உள்ள ஆத்மா, இது நாராயணருக்கே சொந்தம், இதை நீங்கள் தொடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இன்னொன்று, அந்த பஞ்சசம்ஸ்காரம் பண்ணும்பொழுது எத்தனையோ பிறவைகளாக நம்ம செஞ்ச அந்த பாபங்களை எல்லாம் ஒரே ஒரு பஞ்சசம்ஸ்காரத்தில் மொத்தமும் பல கோடி ஜென்மங்கள் நம்ம பிறவி எடுத்திருந்தாலும் அத்தனை ஜென்மத்திலையும் நம்ம பண்ண பாவங்கள் அன்னைக்கு நமக்கு போயிடுது. நம்ம ஒரு புது பிறவி எடுக்கிறோம். அதுக்கப்புறமா இருக்கிறது வந்து பரநியாசம், அதாவது சரணாகதி. நாராயணன் ஒன்றே என்னுடைய தெய்வம், அவரை தவிர எனக்கு வேறு யாரும் தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த நாராயணரை மட்டுமே நம்ம பரிபூர்ணமாக ஏற்றுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு சிவன் கோயிலில் போயோ, ஒரு பிள்ளையார்கிட்ட போயோ, வேறு ஒரு கருமாரியம்மன்ட்ட போயோ எனக்கு ஏதாவது வேணும்னு சொல்லி கேட்கக்கூடாது. எந்த கோயிலுக்கு வேணாலும் நீங்கள் போகலாம், கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு அவங்க சொல்லலை. ஆனால் எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, அப்பா எனக்கு ரொம்ப வயிற்று வலி, வயிற்று வலி போயிடணும் நாராயணா, நாராயணா கிட்ட தான் சொல்லணும். அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு புது நகை வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு அந்த புது நகை வேணும், நாராயணா எனக்கு அந்த நகையை கொடு. நாராயணர்கிட்டையும் கும்பிடலாம், நாராயணிக்கிட்டையும் கும்பிடலாம். இவங்க ரெண்டு பேருமே நமக்கு ஆச்சாரியர்கள் தான். ஆக்சுவலாக மகாலட்சுமி தாயார் தான் முதல் ஆச்சாரியர். அவங்களுக்கு தான் முத முதல்ல வந்து நாராயணர் எடுத்து சொல்கிறாரு. அவங்க விஸ்வசேனருக்கு சொல்கிறாங்க. விஸ்வசேனர் அப்புறமா அப்படியே ஒருத்தர் ஒருத்தருக்காக சொல்லி நமக்கு நம்ம எல்லாம் ராமானுஜர் பரம்பரையில் வரோம். ஐயங்காராக இருந்தால். அதே வந்து ஐயராக இருந்தால் அவங்க சிவ கோத்திரம் சிவ ஸ்டைலில் போவாங்க கம்ப்ளீட்டாக சைவேட். அவங்க அவர் சம்மந்தப்பட்டதெல்லாம் அந்த சைட்லேயும் ஏதாவது கண்டிப்பாக இருக்கும், அங்கே சிவன் சைட்லேயும் இருக்கும். அந்த மாதிரி அவங்க சிவனை வந்து ஏற்றுக்குவாங்க. அப்படி ஏற்றுக்கும் போது கைலாய பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பஞ்சசம்ஸ்காரத்துடைய தாத்பரியம் இன்னும் டீப்பாக தெரியணும் அப்படின்னா வேல்குடினா வந்து இதை பற்றி நிறைய பேசியிருக்காரு. நானே அவர் சொன்னதை கேட்டு அவ்வளோ வந்து நான் அதை ரசிச்சிருக்கேன். தயவுசெய்து அதில் போய் கேட்டு பாருங்கள். ஜியோலெஸ் அப்படிங்கிற ஒரு பிரதர் வந்து ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு. நல்ல கேள்வி அது. எதுக்காக இப்போ முதியோர் இல்லம் தேவைப்படுது? ஏன் யாருமே அவங்களுடைய தாய் தகப்பனை பார்த்துக்க முடியாதா?
எதுக்காக முதியோர் இல்லம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி, ரெண்டு டைப் ஆஃப் முதியோர் இல்லம் இருக்குது. ஒன்று வந்து பிள்ளைங்க பார்த்துக்கவே முடியாதுன்னு சொல்லி கைவிட்டு அவங்க வந்து ஃப்ரீயாக வந்து ஸ்டே பண்ணக்கூடிய சில முதியோர் இல்லங்கள் இருக்குது. அங்கே வந்து எப்படின்னா அது ஒரு ஆசிரமம் மாதிரி ஃபுல்லாகவே இருப்பாங்க. விஸ்ராந்தி, ஆனந்தம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இங்கெல்லாம் வந்து பணம் வாங்க மாட்டாங்க. அவங்க வந்து அங்கேயே இருந்துருவாங்க. என் பிள்ளை, எனக்கு பிள்ளை கிடையாது, எனக்கு யாரும் கிடையாது, என்னை நீங்கள் பார்த்துக்குங்க, நான் ஒரு அனாதைன்னு சொல்லி வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு செட்டப். இன்னொரு முதியோர் இல்லம் வந்து பெய்டு ஃபெசிலிட்டி. இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ வந்து நான் நினச்சா நான் கிளம்பி அமெரிக்கா போய் என் பையனோட ஒரு 2 மாதம் இருந்துட்டு நான் திரும்பி இங்கே வந்துடலாம். ஏன்னா முக்கால்வாசி ஃபாரினில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லை இப்போ இன்றைக்கி சென்னை சிட்டியில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே வேலை பார்க்குறாங்க. இப்போது ஒரு தாய் தந்தை வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டு அவங்க வயிற்றை கட்டி வாயை கட்டி எப்படியோ அவங்க குழந்தைங்களை வளர்த்து படிக்க வச்சு கல்யாணமும் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளையும் இவங்களே தான் பார்க்கணும், இவங்களே தான் கொண்டு போய் ஆட்டோவில் ஸ்கூலில் விடணும், இவங்களே மறுபடியும் வந்து ஆட்டோவிலேருந்து கூப்பிட்டு வரணும், இல்லை பஸ்லேருந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வரணும், மறுபடியும் முதலேருந்து இவங்க வாழ்க்கை ஆரம்பிக்குது. அப்போ அவங்களுக்குன்னு எங்கெங்கே இருக்குது வாழ்க்கை? இப்படி ஒரு முதியோர் இல்லத்தில் அவங்க வந்து ஒரு ஒரு என்வாயர்மெண்ட்டில் இருக்கும்போது சந்தோஷமாக அவங்களுடைய ஏஜ் குரூப்பை பார்க்குறாங்க, ஏஜ் குரூப்போட பேசுகிறாங்க, ஈவினிங் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அவங்க வாக்கிங் போகிறாங்க, சமைக்க வேண்டாம், துணி துவைக்க வேண்டாம், எதை பற்றி அவங்க கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையுமே பண்ணி கொடுக்க ஆள் இருக்குது. அதுக்கு மாதம் அவங்க பென்ஷன்லேருந்து ஒரு தொகையை கொடுக்குறாங்க. இதை வந்து ரொம்ப ஆனந்தமாக நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. என்ன கேட்டால் அது தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் நிறைய பேரை பார்க்குறேன், ஐயோ என் பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுங்க, என்னை இப்போ புறப்பட்டு வர சொல்கிறா, நான் போய் அந்த ஊரில் என்னங்க பண்ணுவேன், அந்த அமெரிக்காவில் போய் இப்போ நான் 6 மாதம் அவ கூட இருக்கணும், எல்லா வேலையும் நானே பண்ணணும், என்னால் முடியலைங்க. அதாவது பேர குழந்தை வேணுங்கிற ஆசை இருந்தால் கூட அவங்களுக்கு முடியணும் இல்லையா, அவங்களுக்கும் வயசாகுது இல்லையா. ரெண்டாவது ஒரு வீட்டில் காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரே ஒரு டிவியை பார்த்துட்டு எவ்வளோ நேரம் அவங்களால உட்கார முடியும்? அது என்னன்னு தெரியலைங்க. நம்ம ஊர் மண்ணுக்கும் நம்ம ஊர் பூவுக்கும் இருக்கிற வாசமே வாசம்தான். என்னை கொண்டு போய் அப்ராடில் விடுங்க, நான் இருக்கவே மாட்டேன். அதுக்கு நான் இங்கே தான் இருப்பேன். என்னுடைய முதியோர் இல்லத்தில் நான் சந்தோஷமாக இருக்கேன். இதே மாதிரி தான் மற்றவங்க நினைக்கிறாங்க. ஏன் இன்றைக்கி எங்களுடைய முதியோர் இல்லத்தில் நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, ஒரு லாயர் இருக்கார், ஒரு நல்ல ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க, ஒரு மதர் இன்லாவாக இருந்தவங்க இருக்காங்க. அவங்கள அவங்க ஃபேமிலிலாம் வந்து பார்க்க தான் செய்யுது. அவங்களும் வந்து ஏதாவது ஒன்று கிளம்பி அந்த வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு தான் வராங்க. ஆனால் இங்கே வரது அவங்க சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுடைய கம்யூனிட்டியாக இருக்குன்னு சந்தோஷப்படுறாங்க. அவங்களுடைய பேச்சு துணைக்கு ஆள் இருக்குது. அங்கே யார் இருக்காங்க? காத்தால பையனும் வேலைக்கு போயிடுறான், பொண்ணும் வேலைக்கு போயிடுறா, குழந்தைங்களும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டாச்சு. ஃபுல் டே குழந்தை வர வரைக்கும் இவங்க சமைச்சு வச்சுட்டு இவங்க வெயிட் பண்ணணும். அதை தானே இத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் முதியோர் இல்லம்ங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. ஆனால் நான் அவங்கள பார்த்துக்கவே மாட்டேன், அவங்கள வந்து என் வீட்டில் வச்சுக்க மாட்டேன், அதாவது இருக்க ஆசைப்படுறாங்க வீட்டில்.
எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் என் பையனோட இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் மருமகளுக்கு பிடிக்காதனால கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்க்குறாங்க பாருங்கள், அதுதான் தப்பு. இப்போ இருக்க முதியோர் இல்லத்தில் பையனோட வந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் பையன் வந்து தன் மனைவியோட பேச்சு கேட்டு பயந்துக்கிட்டு அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்க்குறாரு பாருங்கள், அதுதான் தப்பு. நான் வீட்டில் இருக்க விரும்பலை, நான் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு வந்து எனக்குன்னு ஒரு ரூமு, எனக்கு பிடிச்ச டிவி ப்ரோக்ராம் நான் பார்த்துக்கலாம், எனக்கு இஷ்டம் இருந்தால் சாப்பிட்லாம், வேண்டாம்னா நான் படுத்து தூங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முதியோர் இல்லம் பெஸ்ட்டு. சரி, மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.